Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த வாரத்துல முரட்டாட்டமான இருதயத்தை குறித்து பார்க்கிறோம். அப்போ நம்மளோட இருதயத்துல தானா ஒரு கேள்வி வருதுல்ல, முரட்டாட்டம் உள்ள இருதயத்தை நாங்கள் எப்படி அறிந்து கொள்வது? எங்களோட இருதயம் முரட்டாட்ட முரட்டாட்டமாய் இருக்கிறதா என்பதை நாங்கள் எப்படி அறிந்து கொள்வது என்று நீங்கள் யோசிப்பீர்கள். முதலாவது காரியம், முரட்டாட்டமான இருதயம் நமக்குள்ளே இருக்குமானால் நமக்குள்ளே ஆண்டவர் விரும்பாத அந்த கீழ்ப்படியாமை என்கிற குணம் நமக்குள்ளே இருக்கும். நம்ம அதை குறித்து பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தை ஆதாரமாய் சொல்ல விரும்புகிறேன். இங்கே சவுலிடத்திலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். இப்பொழுதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வை வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொஞ்சம் போட கடவாய் என்கிறார் என்று சொன்னான். இதை யார் சொல்லுகிறார்? சாமுவேல் கொண்டு வந்து கர்த்தருடைய மெசேஜை யார்கிட்ட கொடுக்கிறாரு? சவுல் இடத்துல கொடுக்கிறார். சவுலும் இதை கேட்டார், சரிங்களா? ஆனால் நடந்தது என்ன? பதினொன்றாவது வசனத்துக்கு நேரா நம்ம போகலாம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் சவுலை ராஜா ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றார். இங்க பாருங்க, கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? அந்த இரவிலே சாமுவேலை எழுப்பி சவுல் இந்த தவறை பண்ணுகிறார். அவனை நான் ராஜாவாக்கினதை குறித்து நான் மனம் கசந்து நான் துக்கப்படுகிறேன் என்று ஆண்டவரே சொல்லுகிறதை நீங்க பார்க்க முடியும். அதனால அவன் என்னை விட்டு திரும்பி, அதாவது என்னன்னா எனக்கு கீழ்ப்படியாமல் என் வார்த்தைகளை அவன் நிறைவேற்றாமல் போனான் என்று சொல்லப்படுகிறது. ஏன் இதை நடந்ததுன்னா, அவன் வாழ்க்கையில ஏன் கர்த்தர் வெறுக்கிற மாதிரி காரியங்கள் நடந்ததுன்னா, கர்த்தர் எதை முழுவதுமாய் சங்கரிக்க சொன்னாரோ அதை அவன் சங்கரிக்காமல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவன் ஆடுகளையும் மாடுகளையும் அவன் என்ன பண்ணுகிறான், கொழுத்தவைகளை தனக்காக அவன் சேர்த்துக் கொள்ளுகிறதை நீங்க இங்க பார்க்க முடியும். இன்றைக்கு முதலாவது காரியம், நமக்கு முரட்டாட்டமான இருதயம் இருக்குமானால் முதலாவது நம்ம கிட்ட காணப்படுகிற குணம் என்னன்னா கீழ்ப்படியாமை. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய முடியாமல் செய்கிறது. கீழ்ப்படிய முடியாமல் நம்ம பண்ணுகிற ஒவ்வொரு ஆக்ஷன்ஸுமே நமக்குள்ள என்ன மாதிரி இருதயம் இருக்குன்னு காண்பிக்கிறது, முரட்டாட்டமான இருதயம் இருக்கிறது என்பதை காண்பிக்கிறது. கர்த்தர் அதை அருவருக்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தர் நம்மை குறித்து துக்கப்படுகிற ஒரு காரியத்துக்கு நேராக நம்ம கர்த்தரை நம்ம தள்ளி விடுகிறோம். அது மட்டுமல்ல, அவர் என்ன சொல்றாரு, நீ உனக்குள்ள அந்த இருதயம் இருக்குமானால் நீ கர்த்தரை விட்டு திரும்பி அவருடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம கேட்போம், என்னன்னா, ஆண்டவரே ஏதாவது ஒரு காரியத்துல நீங்க எங்க கிட்ட இதை செய்யுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க நிறைவேற்றாம போயிருக்கிறோமா? எங்களுடைய ஆசைகளுக்கு நாங்கள் இணங்கி நடந்தோமா? இந்த ஆண்டவரே, நீங்க எங்களுடைய இருதயத்துல இருந்தா எங்களுக்குள்ள இச்சையின் ஆவி வராது. நீங்க என்ன சொல்றீங்களோ அவைகளை அப்படியே கீழ்ப்படிந்திருப்போமே. அநேக காரியங்களை நம்ம கீழ்ப்படியாமல் போகிறதற்கு இதுதாங்க காரணம். இன்றைக்கு ஆண்டவர் தெள்ள தெளிவாய் நமக்கு வெளிப்படுத்துறார். என்ன? முரட்டாட்டமான இருதயம் இருந்தால் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்மளால வார்த்தைகளை நம்மளால கை கொள்ள முடியாது, அதற்கு செவி கொடுக்க முடியாது. அப்போ நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில ஆண்டவர் ஆவியானவர் வசனங்களின் மூலமாக பேசுவார், ஊழியக்காரர்களின் மூலமாக பேசுவார். பேசும்போது அது கடினமாய் இருக்கிறது என்று நம்ம நழுவி போகிறோம். ஏன்னா நம்ம இருதயம் நல்ல இருதயமாய் இல்ல, முரட்டாட்டமான இருதயமாய் இருக்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்றைக்கு முதலாவது ஆண்டவர் இடத்துல சொல்லுவோம், ஆண்டவரே எங்களையும் அறியாமல் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் என்னென்ன காரியங்களை செய்தோமோ தயவாய் மன்னிங்க. எங்க இருதயம் நீர் விரும்புகிற இருதயமாய் இருக்கணும், முரட்டாட்டமான இருதயமாய் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, சவுலிடத்துல எவ்வளவு தெள்ள தெளிவாய் பேசுறீங்க ஆண்டவர். இந்த வார்த்தைகளை ஏன் வேதத்துல எழுதியிருக்கீங்கன்னா இந்த தவறுகளை நாங்க செய்யக்கூடாது என்று ஆண்டவரே அநேக முறை ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் கடினமாய் வரும்போது ஏற்றுக்கொள்ள எங்களுடைய மனம் ஆண்டவரே அதற்கு ரெடியா இருக்கிறது இல்லை ஆண்டவரே. தள்ளி போடுகிறோம் ஆண்டவரே, சில காரியங்களை தள்ளி போடுகிறோம். இதை கேட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே என்னோடு இணைந்து ஆண்டவரே கண்களை மூடி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு சகோதரனை பார்க்கிறேன். உங்களிடத்துல ஆண்டவர் முகமுகமாய் அநேக காரியங்களை ஒப்பு கொடுக்க சொன்னார். முதலாவது ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுக்க சொன்னார், முழுக்கு ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுக்க சொன்னார். ஆனா நீங்க தள்ளி போட்டு கொண்டிருக்கிறீங்க. ரெண்டாவது காரியம், விட வேண்டியவைகளை விட வேண்டும் என்று ஆண்டவர் உங்களிடத்துல பகிரங்கமாய் பேசியிருக்கிறார். விட முடியல, நண்பர்களையும் விட முடியல, பழக்க வழக்கங்களையும் விட முடியல. இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல இன்னொரு சான்ஸை கொடுக்கிறார். நீங்க முரட்டாட்டமாய் இருக்கும்போது கர்த்தருடைய சத்தத்துக்கு நீங்க கீழ்ப்படியாமற் போவீங்க. கர்த்தர் மனம் கசந்து கர்த்தர் துக்கப்படுகிறதற்கு நீங்க பாத்திரவானாய் மாறுவீங்க. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் விரும்புகிற இருதயம் உங்களிடத்துல இருக்குமானால் நீங்க அவருடைய வார்த்தைக்கு உடனடியாக கீழ்ப்படிந்திருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவரே நீர் அந்த மகனோடு பேசுறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உடனடியாக கீழ்ப்படிங்க, ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக இயேசுவின் நாமத்தினால. அப்பா நீங்க முகமுகமாய் பேசுகிறதற்காய் நன்றி. அப்பா என்னென்ன காரியங்கள் நீர் விரும்பா விரு ஆண்டவரே நீங்க செய்ய சொல்லுகிறவைகளை நாங்க செய்யாம விட்டிருக்கோம். போகாத சொன்ன இடத்துக்கு நாங்க போய் கொண்டிருக்கிறோம். பெற்றுக்கொள்ளாதேன்னு சொன்ன இடத்துக்குள்ள காரியங்களை நாங்க பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். நிற்காதேன்னு சொன்ன இடத்துல நாங்க நின்று கொண்டு இருக்கிறோம். எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு இந்த முரட்டாட்டமான இருதயம் வேணாம், இந்த கீழ்ப்படியாமை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. எங்களை நீங்க மாற்றுங்க இந்த இரவுல ஆண்டவரே. ஓ thank you Jesus, thank you master.
இதை பார்த்து கொண்டிருக்க ஒரு சகோதரியை பார்க்கிறேன். ஆண்டவர் உங்களிடத்துல முகமுகமா பேசுறாரு. என்னன்னா, காலையில எழுந்து உன்னுடைய குடும்பத்துக்காய் ஜெபி, உன் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி வருகிற ஆக்கினையே நான் உன் உங்களுடைய குடும்பத்தை விட்டு துரத்தி விடுவேன் என்று கர்த்தர் உங்களிடத்துல சொன்னார். ஆனா காலையில எழுந்துக்க முடியல, உடல் சுகவீனமா இருக்குது, எனக்கு பலவீனம் சொல்லிட்டு நீங்க நாட்களை கழித்து கொண்டிருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஆக்கினையை தப் ஆக்கினைக்கு தப்பித்துக் கொள்ளுகிறதற்கான வழியை கர்த்தர் சொல்லியும் நீங்க கீழ்ப்படியாததுனாலதான் இன்றைக்கு உங்களுடைய குடும்பங்கள்ல அநேக காரியங்கள் உங்களை மீறி நடந்து கொண்டிருக்கிற என்று கர்த்தர் முகமுகமாய் பேசுகிறார். உங்களுக்கு எது பண்ணணும்ன்றத கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அவைகளை நீங்கள் செய்யுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்பா, நாங்களும் ஆண்டவரே எங்களையும் மீறி ஏதாவது காரியம் செய்திருப்போமானால், பேசியிருப்போமானால், நினைத்திருப்போமானால், செய்திருப்போமானால், நடந்திருப்போமானால் தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. நீங்கள் விரும்புகிற இருதயம் எங்களுக்கு தேவை. எங்களை நீங்க மாற்றுங்க. உங்க திட்டம் உங்க தீர்மானம் எங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும். காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.